தாக டி அவர் கேட்கிறார் ரகமத்துல்லா கான் சகோதரர் என்ன வித்தியாசம் பெரும்பாலான மக்கள் கூட அறிந்து வைத்திருக்கிற ஒரு கேள்விதான் இருந்தாலும் இந்த சகோதரர் கேட்ட மாதிரி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம் இந்த விடையை நம்ம ஏற்கனவே சொன்ன பதிலை பார்க்காதவர்களுக்கு இந்த சந்தேகம் இருக்கலாம் அதாவது என்று நம்ம சொல்றோம்ல இந்த ஜமாத்துடைய கொள்கை என்னன்னு விளங்கிட்டீங்க மற்ற ஜமாத்துகளுக்கு இந்த ஜமாத்துக்கு உள்ள வித்தியாசத்தை நீங்க புரிந்து கொள்ளலாம் என்ற இந்த இயக்கத்தினுடைய கொள்கை என்னன்னு கேட்டா மார்க்கம் என்ற பெயர்ல எதை செய்வதா இருந்தாலும் மார்க்கங்கிற பெயர்ல மணக்கம் இபாதத்து இதனு என்கிற பெயர்ல நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் அது குரானில் இருந்தால் தான் நீங்கள் செய்ய வேண்டும் அல்லது ஆதாரப்பூர்வமான நபி மொழிகளில் அல்லது நபியுடைய செயல்களில் அல்லது நபியுடைய அங்கீகாரத்தில் இருந்தால்தான் அதை மார்க்கம் என்று செய்ய வேண்டும் குரானிலும் சொல்லப்படாத நபிகள் நாயகம் அவர்களும் காட்டித்தராத எந்த ஒரு காரியத்தையாவது ஒருத்தர் வந்து மார்க்கம்னு செஞ்சா அவர் அல்லாவிடத்தில் குற்றவாளி நான் ஒரு ஆளை மார்க்கத்தை சொல்லி தர்றதுக்கு இருக்கிறேன் நான் ஒரு வேதத்தை கொடுத்து அனுப்பி இருக்கிறேன் என்னென்ன சொல்லிவிட்டேன் அதுக்கு மேல நீங்க புதுசா கண்டுபிடிச்சீங்களா என்று அல்லாஹ் கேட்பான் அதனால பேர்ல குரான்ல இருந்ததை மட்டும் ஏத்துக்குறங்க நபிகள் நாயகம் அவங்க காட்டி தந்ததை மட்டும் ஏத்திக்கிறோங்க அதுக்கு பிறகு வந்து அந்த பெரியார் சொன்னாரு இந்த மூலான சொன்னாங்க இந்த ஊர் சொன்னது இந்த உலகம் சொன்னது உலகமே சேர்ந்து சொன்னது என்றெல்லாம் நீங்க சில வணக்கங்களை உண்டாக்கி கொண்டீர்களே ஆனால் அதுக்கு நன்மை கிடைக்கும் என்று நீங்கள் நினைத்தாலும் நன்மை கிடைக்காது ஏன் கிடைக்காதுங்க லலாலா லலாலத்தின் பின்னார் வணக்கம்ங்கிற பெயர்ல எதெல்லாம் புதுசு புதுசா உண்டாக்கப்படுகிறதோ என் காலத்துக்கு பிறகு நபிகள் நாயகம் சரலாசில சொல்றாங்க என் காலத்துக்கு பிறகு வணக்கம் என்ற பெயர்ல எதெல்லாம் உருவாக்கப்படுகிறதோ அவை எல்லாமே வழிகேடு எல்லா வழிகேடுகளும் நரகத்தில் சேர்க்கும் இப்படி நபிகள் நாயகம் சரலாலை செல்லும்பவங்க நமக்கு எச்சரிக்கை பண்றாங்க அப்ப நல்லது தானே என்று நினைத்துக்கொண்டே அல்லாஹ் சொல்லாததை அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லாததை யாராவது செய்தார்களையானால் அது வழிகேடு அல்லாஹ் சொன்னதை மட்டும் அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டினதை மட்டும் செய்வார்களே ஆனால் அது நேர்வழி இந்த கொள்கை தான் ஜமாத் கொள்கை தௌஹிஜமாத்துடைய ஜமாத்துடைய ஒட்டுமொத்த கொள்கையை நீ என்ன செஞ்சிடலாம் இந்த ரெண்டு விஷயத்துக்குள்ள அடைக்கிறலாம் அல்லாஹ் சொன்னது அல்லாவுடைய ரசூல் சொன்னது இதை வந்து பெரிய ஆராய்ச்சி செஞ்சு இது கண்டுபிடிச்ச கொள்கை எல்லாம் ஒண்ணு கிடையாது ஏதாவது ஜமா ஜமா தான் முத முதல்ல இந்த உலகத்துக்கு இந்த கொள்கையை கண்டுபிடிச்சு பயங்கரமா கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி சொன்னிச்சாண்டா கிடையாது இது வந்து ஆதியிலிருந்து இதான் இருக்கிற கொள்கை நபிகள் நாயகம் செல்லா செல்லும் காலத்தில் இருந்த இதுதான் இஸ்லாத்தினுடைய கொள்கையாக இருந்தது இதை அறிந்து கொள்வதற்கு ரொம்ப தூரத்துக்கெல்லாம் நீங்க போக வேண்டாம் ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருவர் வந்து உங்களை சந்தித்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள போகிறேன் என்று சொன்னால் அவர் இஸ்லாத்துல ஏற்றுக்கொள்வதற்கு நீங்கள் என்ன சொல்லிக் கொடுப்பீர்கள் அவர் எதை ஏற்றுக்கொண்டால் முஸ்லீமாக ஆவார் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஒருத்தர் வர்றாரு நான் இஸ்லாத்துல சேரணும் நான் எதை சொன்னால் எதை ஏற்றுக்கொண்டால் நான் முஸ்லீம் ஆவேன் அப்படின்னு கேட்கிறாரு நீ என்ன சொல்லி கொடுப்பீங்க ஒன்னு லாயில்ல என்று சொல்லிக் கொடுப்பீங்க இரண்டாவது ரசூல்லான்னு சொல்லிக் கொடுப்பீங்க வேற ஏதாவது சொல்லிக் கொடுப்பீங்களா சொல்லி கொடுக்க மாட்டீங்க அப்ப இதுக்கு என்ன அர்த்தம் அல்லாவிட்டோர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லைன்னு சொன்னா அவன் எஜமான் நம்மளாம் அடிமை அவன் சொல்ற நான் கேட்பான் தான் அர்த்தம் வணக்கத்துக்குரியவன் அல்லாவிட்டோர் யாரும் இல்லைன்னு சொன்னா அவன் எங்களை படைச்ச எஜமா அவன் தான் அவன் என்ன சொல்லுவான் அதெல்லாம் நான் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம் நாங்கெல்லாம் அடிமை அப்ப அல்லாஹ் சொன்னதெல்லாம் கேட்போங்கிற அர்த்தம் அதுல இருக்கா இல்லையா அல்லாஹ் மட்டும் வணங்கணுங்கிற அர்த்தமும் அதுல இருக்கிறது அல்லாஹ் சொன்னது தான் அங்க அப்ப எஜமான்னு ஒத்துக்கிட்டீங்களே எஜமான் தானே நமக்கு உத்தரவு போடணும் அப்ப எஜமானு ஒத்துக்கிற போது அல்லாஹ் சொன்னதெல்லாம் கேப்போம்னு இருக்கிறது அல்லாஹ் சொன்னதெல்லாம் எங்க போய் பாப்பீங்க அல்லாஹ் உங்கள்கிட்ட வந்து சொல்லுவான்னா குரான் அல்லாஹ் சொன்னது அல்லாஹ் சொன்னது கேப்போம்னு இப்ப ஒத்துக்கிட்டீங்களோ அல்லாஹ வந்து உங்களை நோக்கி என்ன செய்ய மாட்டான் ஒருத்தருக்கு தனித்தனியா வந்து உங்களுக்கு மெசேஜ் தரமாட்டான் அப்ப அல்லாஹ் சொன்னதை கேட்போம் என்று சொன்னால் அதை நபிகள் நாயகத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லிவிட்டான் அது குரானாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது அப்போ லாயில்லாஹ இல்லல்லாஹுக்கு உள்ள எது அடங்கி இருக்கிறது என்று சொன்னால் அல்லாவுடைய வேதமாகிய குரானை நீங்கள் வாழ்க்கை நெறியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அதில் உள்ள செய்திகளை நம்பி ஏற்று செயல்படுத்த வேண்டும் என்பது அடங்கியிருக்கா இல்லையா இந்த இது லாயில் அல்லாவுக்குள்ளது முகமது சல்லா அலை செல்லம் அவங்க அல்லாவுடைய தூதரு அப்படின்னு சொல்றோம் அவங்க வந்து மனிதர் தான் நம்மை போன்ற மனிதர் தான் நம்மை போன சாப்பிடுவாங்க தூங்குவாங்க குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவாங்க சுக துக்கங்கள் நோய் நொடிகள் எல்லாம் வந்த மனிதர் தான் ஆனாலும் கூட அவங்க அல்ல அவருடைய தூதராக இருந்தார்கள் தூதருக்கு என்ன அர்த்தம் அல்ல சொல்வதை மட்டும் அது நம்மளை கட்டுப்படுத்தாது நம்ம சொன்னதுக்கு மாத்தமா போய் சொன்னாரயானால் அது நம்மளை கட்டுப்படுத்தாது இந்தியாவுக்கு ஒரு தூதரை நியமிச்சு அவரை இலங்கைக்கு அனுப்பி வச்சோம்னு சொன்னா இந்திய அரசாங்கம் என்ன கருத்தை சொல்லுதோ அதைத்தான் போய் அவர் இலங்கையில பேசணுமே தவிர அந்த தூதருக்குன்னு தனியா ஒரு கருத்து இருக்குன்னு வைங்க அது போய் பேச இயலுமா பேச இயலாது முகமது நபி அவர்கள் அல்லாவுடைய தூதர் எப்ப நம்ம ஏத்துக்கிட்டோமோ அவங்க இஸ்லாம்ங்கிற பேர்ல தீனுங்கிற பேர்ல மார்க்கங்கிற பேர்ல இதெல்லாம் சொன்னாங்களோ செஞ்சாங்களோ அங்கீகரிச்சாங்களோ எல்லாமே அவங்கிட்ட இருந்து வாங்கி சொன்னதுதான் அவன் செய்திதான் அவங்க செய்தி இல்ல அவங்க சுயமாக கற்பனை செய்து அவங்களாக கையில மடியில போட்டு உண்டாக்கி தயார் பண்ணி சொன்ன செய்திகளா என்றால் இல்ல அவங்க சொன்ன எல்லாமே அல்லாஹ்வுடைய செய்தி இப்படி அந்த அர்த்தம் முகமது ரசூல்லா இருக்கா இல்லையா இருக்குது அதுக்கு அப்ப என்ன அர்த்தம் அவங்க சொன்ன செய்தி அல்லாஹ்வுடைய அல்லாவுடைய சொன்னா அதை ஃபாலோ பண்ணணும்ல எப்ப அல்லாவுடைய செய்தி நம்ம ஒத்துக்கிட்டோமோ அல்லாவுடைய செய்தியை ஃபாலோ பண்ணி தானே ஆவணு அப்ப நம்ம லாயிலாக இல்ல முகமது ரசூல்லா தான் இஸ்லாம் இந்த ரெண்டுக்குள்ள என்ன அடங்குதுன்னு கேட்டா குரான்ல உள்ளபடியும் நபிகள் நாயகம் சொன்னபடியும் தான் என் வாழ்க்கை அமைத்துக் கொள்வேன் அப்ப இதுதான் நாங்க சொல்றோம் லாயிலாக இல்லல்லாவத்தான் நாங்க சொல்லுகிறோம் அதை வந்து சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்கிறோம் சொல்ல வேண்டிய முறையில் சொல்கிறோம் அதனுடைய முழுமையான விளக்கத்தோடும் முழுமையான பரிமாணத்தோடும் நாங்க என்ன செய்யறோம் இந்த கொள்கையை சொல்கிறோம் இந்த அடிப்படையில தான் இப்ப நாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தா தௌகை ஜமா சொல்லுதுன்னு வைங்க அது எல்லாமே இந்த தான் அடங்கும் இப்ப வரதட்சணை வாங்குறாங்க ஊர் உலகத்துல எல்லாம் பள்ளிவாசல வச்சுட்டு வாங்குறாங்க நாங்க வேணாங்குறோம் ஏன் வேணாங்குறோம் அந்த காசு பிடிக்காதுன்னு வேணாங்குறோம் எங்களுக்கு காசுல பற்றைய திறந்து விட்டோம் அதுக்காக வேணாம்னு சொல்றோம் இல்ல வாங்க கூடாது குரான்ல இருக்கு அவ்வளவுதான் கொடுக்கணும்னு இருக்கிறது குரான்ல அது வாங்க கூடாதுங்கிற கருத்தை உள்ளடக்கி இருக்கிறது அப்ப ஆண்கள் தான் பெண்களுக்கு கொடுக்கணும் இருக்கிற காரணத்தினால ஆஹா நம்ம அல்ல வந்து இது வழிகாட்டல வாங்காது அப்படிங்கிறோம் சா வீ ஆன வீமாளிக்கு ஹம்பளின் மதுகப்ப இதெல்லாம் வேணாங்குறோம் ஏன் வேணாங்குறோம் இது குரான்ல இல்ல நபிகள் நாயகம் மதுகபா சொல்லல இந்த மதுகபெல்லாம் நபிகள் நாயகம் காலத்துக்கு தான் உண்டாக்கப்பட்டுச்சு இதெல்லாம் வேணாங்க இது விட்டுருங்க குரான்ல இல்லாத எதுக்கு போட்டு நீங்க மார்க்கம் நினைக்கிறீங்க நபிகள் நாயகம் சொல்லாத ஒன்றை நீங்க எதுக்கு மார்க்கம் நினைச்சு உங்க நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கி மறுமையில போய் எதுக்கு நஷ்டம் அடைய போறீங்க அப்படின்னு சொல்றோம் தறி காப்பீடு முறியுது இதெல்லாம் கூடாதுன்னு சொல்றோம் ஏன் கூடாதுங்கிறோம் குரான் எது இல்ல நபிகள் நாயகமுடைய வழிகாட்டுதல்லையும் அது இல்ல அப்படிங்கிறோம் கத்தம் பாத்தியா தாயத்து தட்டு மூழுது இது இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் இல்லன்னு சொல்றோம் ஏன் இல்லங்கிறோம் குரான் இல்லது நபிகள் நாயகமும் சொல்லல இப்படி என்ன ஒரு விஷயத்தை எடுத்து கொண்டாலும் அதே மாதிரி சமுதாய பணியை செய்யறோம் மக்களுக்காக பாடுபடுறோம் உதவிகள் செய்யறோம் ஏன் செய்யறோம் செய்யணும்னு குரான் அதிசயில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது வெறும் வணக்கத்தை மட்டும் செஞ்சா பத்தாது மனிதர்களுக்கு உதவணும் மனித பிரச்சனையை கையில் எடுக்கணும் மற்றவங்களுக்கு உதவுற வரைக்கும் அல்ல அவங்களுக்கு உதவிக்கிட்டு இருப்பான் முஸ்லீம்கள்லாம் ஒரு ஒரு உடலை போல இருக்கணும் யாருக்கு பாதிப்பு வந்தாலும் நிக்கணும் என்றெல்லாம் குரானும் நபி வழியும் நமக்கு காற்ற தான் டவுஹி ஜமாத் வந்து அதையும் எடுத்துக்கிறது அரசியல் நிலையும் சொல்லுகிறது சமுதாய பணியும் செய்கிறது வணக்க வழிபாடுகளையும் சொல்லுகிறது புதுசு புதுசா உண்டாக்கப்பட்ட விஷயங்களையும் தடுக்கிறது பெண்கள் எல்லாம் பள்ளிவாசல் வரக்கூடாதுன்னு ஒரு சாரார் சொல்லுவாங்க நாங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவோம் ஏன் தௌஹி ஜமாத் அப்படி சொல்லுது நபிகள் நாயங்காலத்துல பெண்கள் வந்தாங்க பள்ளிவாசலுக்கு வர்றதை தடுக்க கூடாது என்று கட்டளை போட்டிருந்தாங்க இது பின்னாடி உள்ளவங்க தடுத்து விட்டாங்க நம்ம நபிகள் நாயகம் அனுமதிச்சு தடுக்க நீங்க யாரு அப்படின்னு நாங்க கேட்கிறோம் அப்ப நீ என்னத்தை நாங்க பேசினாலும் சௌகஜ மாத்து பேசின என்ன ஒரு மேட்டரா இருந்தாலும் இந்த ரெண்டு ரெண்டு அடிப்படையில தான் அடங்கியிருக்கும் எத்த எடுத்து கேட்டாலும் இது ஒன்னு குரான் ஹதீஸ்ல கட்டாயமா சொல்லப்பட்டிருக்கும் அல்ல குரான் ஹதீஸில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் குரான் ஹதீஸ் அனுமதிச்சது நாங்கள் செய்வோமே தவிர குரான் ஹதீஸ்ல உத்தரவு இருந்தால் செய்வோமே தவிர குரானை சில தடுக்கப்பட்டா விட்டுருவோமே தவிர நாங்களா ஒன்றை மார்க்கம் பெயர்ல ஹலால் சொல்ல மாட்டோம் ஹராம் சொல்ல மாட்டோம் வணக்கம் சொல்ல மாட்டோம் சுண்ணத்து சொல்ல மாட்டோம் அது அல்லாஹ் சொல்லி இருந்தா தான் சொல்லுவோம் அல்லாவுடைய ரசூல் சொல்லி இருந்தா தான் சொல்லுவோம் என்று சொல்லக்கூடியதுதான் தௌஹி ஜமாத் தௌஹி ஜமாத் வழங்கிருச்சுல இதையெல்லாம் எதுக்குறவங்க தான் சுண்ண ஜமாத்துங்கிறாங்க தௌஹி ஜமாத்துக்கு ஆப்போசிட் யாரு எல்லாரும் சுண்ண ஜமாத்துல சேர்ந்துருவாங்க நீங்க பார்த்தாலும் உங்களுக்கு தெரியுமே சுன்ன ஜமாத்துங்கிற லைபில் யாரெல்லாம் வச்சிக்கிறவான்னு கேட்டா இந்த நாட்டில் உள்ள அம்புட்டு இயக்கம் சொல்லிக்கிருவாங்க எல்லாரும் என்னென்ன இயக்கத்தை இருந்தாலும் சரி நீங்க எந்த இயக்கம் நாங்க இந்த பார்ட்டின்னு சொல்லுவாங்க எது வர அரசியல் கட்சி வச்சுக்கிட்டாலும் சரி ஒரு இயக்கத்தை வைத்துக் கொண்டாலும் சரி பார்த்தி சரி பார்த்தி தான் மார்க் நீங்க எந்த கொள்கையில உள்ள ஆளுக்கு நாங்கெல்லாம் பியூர் ஒரிஜினல் சுன ஜமாத்து அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப இந்த சுன்ன ஜமாத்துன்னா யாருன்னு கேட்டா எல்லாரும் நாட்டில் உள்ள அம்பது பேர் சுன ஜமாத்துக்குறாங்க அது கரெக்ட் தான் ஏன் அவங்க குரான் அதிசல இல்லாத விஷயங்களை மார்க்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் குரான் அதிசல உள்ளது மட்டும் சொன்னா தௌஹி ஜமாத்து குரான் அதிசல இல்லாத மூலது ஓதக்கூடியவர்கள் சுன ஜமாத்து மதுகபோச்சுக்கு சுன ஜமாத்து வாங்க தாயத்து தட்ட சுன ஜமாத்து வாங்க இந்த அடிப்படையில தான் சுன ஜமாத்து என்று நான் சொல்லுவது நடைமுறையில உள்ளதை விளக்கிக்கிட்டு இருக்கிறேன் நடைமுறையில சுன ஜமாத்து என்ற இந்த சொல்ல யார் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டா யாரு குரான்ல இல்லாததையும் வணக்கங்கள் என்று செய்து கொண்டிருக்கிறார்களோ குரான் இல்லாத விஷயங்களையும் மார்க்கம் என்று செய்து கொண்டிருக்கிறார்களோ நபிகள் நாயகம் சொல்லாததையும் மார்க்கம் என்று செய்து கொண்டிருக்கிறார்களோ அவங்க எல்லாரும் அவளுக்கு வச்சுக்கிட்ட பேரு என்ன சுண்ணத்து ஜமாத்து ஆனா இதுல ஒரு வேதனையான வேடிக்கையான ஒரு விஷயம் இருக்குது என்ன விஷயம் தெரியுமா இந்த பேருக்கு வந்து அவங்க தகுதியான ஆள் கிடையாதுங்க தௌஹி ஜமாத்து தான் சுண்ணத்து ஜமாத்தும் உண்மையில் அர்த்தத்தின் பாத்தீங்கன்னா சுண்ணத்துனா என்ன நபி வழி நபி வழிப்படி நடக்கிற ஜமாத் சொன்ன ஜமாத்துக்கு என்ன அர்த்தம் நபி வழிப்படி நடக்கிற ஜமாத் சொல்லு அழகா இருக்கிறது நபி வழிப்படி நடக்காதவங்களுக்கு இப்ப பேரா போச்சது நபி வழியில நடக்காம இருப்பாங்கல்ல அதாவது நம்ம ஒருத்தவங்க வந்து என்ன செய்வோம் கண்ணங்கரு அடுப்பு கறி மாதிரி இருப்பான் அவனுக்கு வெள்ளச்சாமியும் பேர் வச்சிருவாங்க பேரு தான் வெள்ளச்சாமி எது கலர் வெள்ளையா இருக்குமா ஆள் அடுப்பு கறி மாதிரி இருப்பாரு அடுப்பு கறிக்கு என்ன பேர் வச்சு விட்டுருவாங்க வெள்ளையன் வெள்ளச்சாமி அவன் பேர் வச்சிருவாங்க அப்ப அந்த மாதிரி என்ன செய்யறான்னு கேட்டா இருக்கிறது போல நபி வழிக்கு மாத்தோம் பேரு சுண்ணத்து ஜமாத் அப்ப சுண்ணத்து ஜமாத்துங்கிற பேரை வச்சு பாத்தீங்கன்னா தௌஹி ஜமாத்து தான் சுண்ணத்து ஜமாத்து இருந்தாலும் அந்த பேர் அவங்களுக்கு சொந்தமாகிட்ட காரணத்தினால சொல்லிக்கிட்டு போங்க பேர்ல என்ன இருக்குன்னு நம்ம விட்டுட்டமே தவிர ஒரிஜினல் சுண்ணத் ஜமாத் யாருன்னு கேட்டா தௌஹி ஜமாத் தான் அவங்க ஏதாவது என்ன செய்யலாம் சுன்னத்துக்கு எதிரான ஜமாத்துன்னு வச்சாங்க ஏன்னா ரொம்ப கரெக்டா பொருத்தமா இருக்கும் அது சுண்ணத் ஜமாத்துன்னு வைக்காம என்ன செய்யணும் சுண்ணத்தை மர்க்கும் ஜமாத்து சுண்ணத்துக்கு போட்டியான ஜமாத்து என்று சொல்லக்கொள்ள கூட ஏன்னா மதுக இது சுண்ணத்துல இல்ல தர்காங்கிறாங்க சுண்ணத்துல இல்ல கூடு குடியேற்றம்ங்கிறாங்க இது சுண்ணத்துல இல்ல இதெல்லாம் செய்யறவங்க சுண்ணத்து ஜமாத்துடா அப்ப நடைமுறையில வந்து இவங்க தப்பா பேர் வச்சிருக்கிறாங்க உண்மையில பாத்தீங்கன்னு சொன்னா சுண்ணத்து ஜமாத்துன்னு சொல்லிக் கொள்வதற்கு அவங்க தகுதி இல்ல என்பது